பரவாயில்லையே,
சும்மா ட்ரையல் பார்த்துக்கிற வேண்டியதே.
Super super. என்ன செல்வி? ராதா செல்வியா, சித்திரா செல்வியா?
நம்ம ஏரியாவில்
நான் என்ன செய்வேன் இப்படி வேற எழுத்து தெருவு.
போட்டு.
சரி பரவாயில்ல, உண்மைக்குமே எந்த பேராக இருந்தா செல்வின்னு வருது இல்லை.
ஆமா
ஆமாம், அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளருமான அன்பு தம்பி ஆருயிர் தம்பி, ஆமாம் அன்பு தம்பி ஆருயிர் தம்பி, ஆமாம் ஆமாம் கலைமூர்த்தி அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்தோமா, சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கணுமா போனோமான்ட்டு இல்லாமல் எவ்வளோ ஒரு அமைப்பாக உட்காந்து இந்த நாடகத்தை உற்சாகமாக பார்க்குறாங்களோ அவங்க சந்தோஷத்தை நம்ம இன்னும் சந்தோஷப்படுத்தணும்.
ஆமா, பார்க்கணும், சந்தோஷப்படுத்தணும்.
சரிங்களா?
ஆமா.
அருமையான பாட்டு, பாக்கு வெத்தலை மாற்றணும்.
ஆ
அது மாமா ராமதாஸ் மாமா பாடல்.
ஆமா, இங்கிட்ட நிறையா பாடுவாங்க.
உண்மைக்குமே பரவாயில்ல, அவங்க நிறையா பாடுவாங்க.
ஆமா
நீங்களும் இப்போ எடுத்துருக்கிறீங்க.
ஆமா.
உங்கள் வளர்ச்சிக்கு என் கப்பு பரிசு.
அந்த ஓட்டக
ஓட்டை அடைக்கத்தான் உங்கள் 4 பேர்த்தையும் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். அடைச்சிடும் அடைச்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், இல்லை வேண்டாம், இந்த இடத்துல இந்த செட்டில் நீங்கள் சேராதீங்க. நகைச்சுவை நாயகர், நகைச்சுவை மாமேதை, சகலகலா வல்லவென்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இழத்து விடுத்து கொண்டிருக்கும் வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கும் தொங்குராஜ்.
தங்கராசு
தங்கராஜா, அவர் எந்த ராஜா இருந்தால் எனக்கு என்ன?
தங்கரா.
ஆமாம், நான் அம்பானியே வந்தாலும் கவலைப்பட மாட்டேன்.
ஆமா.
இவர் என்ன பெரிய புடுங்கி பொன்னம்பலமா? அதில் கேட்குறேன் நான். பேச்சு திறமை இருக்க வேண்டியதான். அதுவும் பொண்டாட்டியை பற்றி பேசினா பாருங்க, அங்கத்தான் மனசை உறுத்தாக்குறேன் முதல்ல.
ஆ ஏன் அப்படி?
ஏன் வர மனுஷன் நீ புருஷனை பற்றி புரணி பேச வேண்டியது பொச்சுக்காப்பு பயல, பொண்டாட்டியை பற்றி எதுக்கு புரணி பேசுற? சரி, அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்குவோம், சரிங்களா?
ஆமா ஆமா,
முதல்ல 4 பேத்துக்கு 4 ஆட்டத்தை ஆடிட்டு செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம்.
அண்டமா முனிவர் ஊரா இதுக்குள்ளதான் அடக்கமா. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஒத்த இதை பார்த்தானா அவன் ஜோலி அதோட முடிஞ்சுச்சு.
ஆ
இன்னைக்கு பப்புனுக்காரன் பார்க்கணும், அவன் ஜோலி முடியணும்.
ஆமா ஆமா.
யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கோம் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் ஆமாம் இதயம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்து போடுங்க, கெட்ட விஷயத்தெல்லாம் காத்தோட விட்டுருங்க. அந்த கமாண்டு போடுறவங்க தயவு செய்து நாடக இஷ்டம் இருந்தால் நாடகத்தை மட்டும் ரசிக்கணும். யூடியூப்ல மட்டும் அந்த பார்த்து அந்த கமாண்ட்லாம் போடுறதில்ல, ஃபேஸ்புக்லையும் பார்த்து கமாண்ட் போடுறாங்க. கமாண்டு எவன் போடுறானோ இனிமேல அவனை நான் கழுவி கழுவி ஊத்துற மாதிரி இருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் போடணும், சரிங்களா? நீங்கள் தயவு செய்து யூடியூப் போடுறவங்க கமாண்டை கட் பண்ணிட்டு யூடியூப் போடுங்க, ஓகேவா? ஆமாம், பிடிங்க தம்பி. அதே போல் ஆடியோ சமைத்து கொண்டு இருக்க அன்பு உள்ளதுக்கு உண்மைக்குமே அக்காவுக்கு முதல் இரவு எப்படி செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம், கேள்வி கேட்பாடே கிடையாது, சரியா? சித்தாள் வேலைக்கு போயிடலாம்டா.
ஒட்டு கொண்டே வச்சு இந்த பாவடையை தூக்கி இந்த ஊர் மக்கள்கிட்ட காலை தூக்கி ஆடி நான் காசை வாங்கி நான் சீட்டு காசு கட்டி மசத்தை புடுங்க. நான் கொத்தனாருங்க சித்தாள் இல்லை சித்தாள் இல்லை வேலைக்கு ஆள்கள் தேவைன்னு விளம்பரப்படுத்துறாங்க.
கொடுத்துருக்காங்க.
நானும் ஒரு வேலைக்கு போனேன். பழனி கொத்தனார் ஒரு கொத்தனார் இருக்கிறார்.
ஆமா இருந்தாரு.
அவர்கிட்ட சித்தாள் வேலைக்கு போனேன். எந்த நேரம் அந்த ஆளு சட்டியை தூக்கு சட்டியை தூக்குன்னேன்.
ஆகா.
அத்தால ஒரு தூக்கு தான் தூக்குனேன், கொத்தனார் செத்துட்டேன்.
எந்த சட்டியை தூக்குனீங்க?
அந்த ஆளு சொன்னது சாந்த சட்டியை, நான் தூக்குனது ஏன் சட்டியை.
சரி. ஆகா, அப்ப செத்துருப்பாரு.
உனக்கு சட்டி தூக்கணுமா?
ஆஹா, வேணாம் வேணாம்.
அப்போ உன் சட்டியை மூடிக்கிட்டு பாடு.
ஆமா.
காதல் வைபோகமே
காதல் வைபவமே
காணும் நன்னாளிதே வானே ஒரு கோலமாய் ஜோடி கிளிகள் குடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
லலலா.
குறைஞ்சிருச்சு பாருங்க எல்லாத்துக்குமே.
செக் பண்ணிடுவா.
ஏத்து இல்லைன்னா வண்டியில ஏத்திடுவேன் நான்.
இன்னர் வாங்கின டோட்டலா இன்னர் வச்சு விடுங்க.
ஸோ நான் வந்தோடனே எப்படி? அண்ணா மொட்டை எந்த கோயிலுக்குடா மொட்டை?
ஹலோ,
சாத்திரண்டா பாடுறா உன்னை முதல்ல.
நல்லா இருந்துச்சு.
தட்டா சவுண்ட் வருதா?
போதுமா? இந்த இதை பாருங்கண்ணே, போதும், அது போதும். இதை பாருங்க, இதை போடுங்க. முன்னாடி நல்லா இருந்துச்சு, அவர் வச்சார் நல்லா. ஹலோ, கொஞ்சம் கை நேத்துங்க.
காதல் வைபோகமே
ஆனால் வைபவமே
காணும் நன்னாளிதே வானே ஒரு கோலமாய் ஜோடி கிளிகள் குடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலா லலா லலா. காதல் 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 வைபோகமே
காணோம் நாளிலே
வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் குடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே.
ஆனந்த பண்பாடுதே.
லலா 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 லலா. எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும்,
எங்கும் என்னென்ன வண்ணமும் எதிலும் பொன் போல மின்னும்.
எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், கண்ணில் ஆனந்த ராகம் சுகம் பாடும். பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தால், பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தால், கத கதப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு, கதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு.
கதகதப்பு காதல் வைபவமே
காணும் நன்னாளிதே வானில் ஒரு கோலமாய் குடியிணைந்து
ஜோடி கிளிகள் ஆனந்த பண்பாடுதே.
கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்து ஓடல் சுகத்தே கூடல். கோடை காலத்து தென்றல்
குளிரும் பௌர்ணமி திங்கள்
வாடை காலத்து ஓடல் சுகம் தேடல் கூடல்.
உடல்
வாழ்ந்தால் உந்தன் அருகில், மலர்ந்தால் உந்தன் அருகில், வாழ்ந்தால் உந்தன் அருகில், மலர்ந்தால் உந்தன் அருகில்.
கலகலப்பு துடிதுடிப்பு கல்யாண பரபரப்பு
கத கதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாணம் பரபரப்பு.
காதல் வைபவமே
காணு நன்னாளிதே வானில் ஊர்வலமாய் குடிக்கிளிகள் குடியிருந்து ஆனந்த பண்பாடுதே.
ஜோடிக்கு லலலலலலலலலாம்.
முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. சரியா?
சரிங்கத்தா.
வந்தா மின்னல் மாதிரி வரணும், போனா மழை தூறல் மாதிரி போகணும்.
ஆமா
இந்த செத்த கலவி கையில வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி லொடுக்கு லொடுக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம்.
அப்படி சொல்லுங்க. தெரியும்ல.
தனிமையிலே நின்று ஆடி பேச்சுக்கிட்டோம்னா லூசு முண்டான்னு நம்மளுக்கு இடம் போட்டுருவாங்க.
ஆமா
4000 ரூபா சம்பளம், 500 ரூபா ஆட்டோ காசு, ஊருல சாப்பாடு, கூட்டிட்டு கொண்டே கூட்டி கொண்டே விடுறதுக்கு வேனு, இவங்க புடுங்குற புடுங்குக்கு ராசா தங்க ராசா.
அருமை. ஆமா வேணு தங்கராசு
என்னடா என் தொங்கு ராசா?
அவருக்கு தொங்குறது எப்ப பார்த்தீங்க? அவருக்கு
முண்டை உனக்கு தொங்கிக்கிட்டு தானே கிடக்கு மூதேவி. அப்ப அமுக்கிக்கிட்டு கடை.
சரி சார் சரித்தா.
எதிர்த்து பேசுனா ஒரே அட்டி எகிரி கொடுத்து மூக்கு தெரிச்சு போய் நினச்சுக்க.
இல்லம்மா நீங்க சொன்னீங்களா அதனால கேட்கிறேன்.
வரண்டா இப்போ உனக்கு சுள்ளங்குடியாடா உன் ஊரு. லங்குடி எடுத்துட்டு உனக்கு சூனாவை வச்சு ஓன் சூனா பிடிக்காதடா, மூடிக்கிட்டே இருக்காத.
ஏன் சூனாரா ரொம்ப பிடிக்குமா? அப்பா
தம்பி இதெல்லாம் கட் பண்ணுங்கப்பா, நல்லா இருப்பியா சாமி, நல்லா இருப்பியா, கட் பண்ணுங்க முதல்ல. தேர் அழுத்து தெருவில் விட்டுறான் போல. அட ஏன்டா நோண்டிக்கிட்டு கிடக்குறா? ஏடே கைய வச்சு திருவிணமணியமா வேற இருக்க. ஏன்டா கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையாடா உனக்கு? ஆகாதனால தான்டா திருவுறேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எவனுக்கு திருவுற ஆசையா விட்டு போயிடும்.
விட்டு போயிரு. ஆமா
ஆமா, தயவு செய்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சொல்றேன், எல்லாருமே தனிமையாவே இருந்து வாழுங்க. ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வச்சு அந்த பொம்பளையும் ஆம்பளையும் படுற வாட ஆடாட அந்த கல்யாணங்கிற கர்மாந்தரத்தை பண்ணி அதை செய்யாத இதை செய்யாத அதை பண்ணாத இதை பண்ணாத, டோட்டல் வேஸ்டா வாழ்க்கை. ஆத்தாட. ஆமா, நான் எப்படி பாடணும் அதே மாதிரி சுள்ளங்குடி ஜெய ரமேஷ் அவர்கள் பாடி ஜெயிக்கணும்.
சரி பாடுறேன்.
நீங்க பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் இளைஞர் சார்பா சொல்றேன், என் தாய் குலத்தின் சார்பா சொல்றேன், கிராமத்து முன்னிலை தலைவர்கள் எல்லாரும் பேரும் சார்பா சொல்றேன், நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
சரி. ஆ ஆ சொல்லுங்க. எத்தனாவது புருஷனா?
45வது புருஷன் மூடிக்கிட்டு பெட்டியை வச்சு முண்டை நான் நோட்டா எடுக்கிற, நான் தோத்துட்டேனா உன் 4 பேத்துக்கு நான் வப்பாட்டி.
இல்லைங்க கேட்கறது தப்பு இல்லைல்ல. ஆ ஏப்பா அந்த வண்டி எங்கனப்பா நிக்குது?
எங்கேயோ விடட்டு முதல்ல.
புடிச்சு ஊருக்கு போக
எக்கோ ஏத்துப்பா தம்பி, கொஞ்சம் எக்கோ ஏத்துங்க. சார் பாடிடுவோமா?
பாடிடுவான்.
உன் வாய்ஸ் உண்மைக்குமே நல்லா இருக்கு, அழகான பாட்டு.
சரிங்க தா, சரிங்க.
ஆமாம், காதலுக்கு மரியாதை, இளைய தளபதி விஜய் பாட்டு.
உங்களுக்காகத்தான்
என்னை தானாட்டம் வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லையே மாற்றம் தருவாளோ, தத்தளிக்கும் மனதே தத்தை வருவாளா, முத்து இதழ் முத்தம் ஒன்று தருவாளா, கொஞ்சம் போற கோடு சோடு கேட்கிறதே, என்னை தாளாட்டம் வருவாளோ, பிள்ளை பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, பிள்ளையே மாற்றம் தருவாளோ. அருமையான பாடு. உன் தொண்டைக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை.
இல்ல, உங்களுக்காகத்தான் இந்த பாட்டு.
எனக்கும் தொண்டை இல்லைன்னா ஒரு ஊர்ல என்னைய புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க. என்னண்ணே ரெண்டு பேர், ஜெய் கிருஷ்ணன் மணிகண்டன். ஆமாம், ஜெய் கிருஷ்ணன் மணிகண்டன் அவர்கள் எனக்கு 20,000 கொடுத்து வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கிறாரு. அன்பை பெற்ற இரண்டு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி உட்காருங்க, உட்காருங்க. சரி, இந்த 20 ரூபா காசுக்கு நான் என்ன வாடு வர்றோம். எக்கோ வைங்கப்பா. கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்தில், கடலை கொலை ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா,
அந்த காரப்புறா,
அந்த காரப்புறா கலஞ்சோடனே
அந்த காரப்புறா கலைஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
ஓடி கோகதரி ஓ மனசு, ஓ மனசு.
சோழ கொல்ல ஓரத்துல, சோழ கொல்ல ஓரத்துல. ஊர் பேர் என்னடா? ஊர் பேர் என்ன? லெக்கிடிப்பட்டியா? லெக்கிடிப்பட்டி. சோழ கொல்ல ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே, நெக்கிலிப்பட்டி சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி போறா,
அந்த சோடிப்புறா,
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடிப்புறா ஓடி போகே
எனக்கு சோறுதையா எம் மனசு, எம் மனசு, எம் மனசு.
ஓடி கோடகரி ஓ மனசு, ஓ மனசு.
ஆலமரம், ஆலமரம், ராதா செல்வி பெரிய ஆலமரம்.
ஆலமர ஆலமர இது ரொம்ப ஆலமானே மரம்.
அந்த வீடு 10,000. தன்னே நானே உங்க தானே நானே
தண்ணீர நானே உங்க தானே நன்னானே.
ஐயா விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி நான் ரொம்ப கீழறங்கி.
ரொம்ப இறங்கிறாதீங்க, என்னையும் பாருங்க.
பாடு ஐயாயிரம் வாவா கேட்கிற பாடு பாடியா.
பாடணுமா? அதே மாதிரியாவா? விழுத விட்டு கீழறங்கி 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 போதுமா?
இன்னும் கீழே இறங்கிறாத, மூத்திர கவிச்சு அடிச்சு செத்துருவேன்.
அதனாலதான் நான் ரொம்ப இறங்கல.
கீழே நக்கிறேன் முதல்ல. எதுலடா விட்டேன்?
வாயில
உன் வாயில விட சொல்றா மொட்டை. அண்ணா அவனா அத்தை பண்ண போறனா,
ஆனா அவனா தமன பாரணா
ஏன்னா ஐயா என்ன எலும்பு பழ கலரனா.
ஏனா ஏனா எலுமிச்ச மலக்காரனா
அண்ணா அவனா அத்தை பண்ண போறனா,
ஆனா அவனா அத்த பண பாரணா
மாமா ஏன்னா ஐயா என்ன எலும்பு பழ கலரனா.
ஏனா ஏனா எலுமிச்ச மலக்காரனா.
அங்கே கெட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது.
ஒரு அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே கெட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது. கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது. கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கல்ல என்னத்தா.
அடி கம்மக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டு கம்ம போரி அடி என்னத்தா.
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா, கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கல்ல என்னத்தா. நீங்க ஆளுக்கு அழகு தாண்டி அருமை மிசக்காரன் தாண்டி,
ஆளுலை அழகல்லாண்டி அரும்பு மிசக்காரன் தாண்டி
ஆளுக்கு அழகு தாண்டி அருமை மிசக்காரன் தாண்டி. கம்மக்கர ஓரத்துல கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கல்ல என்னத்தா. குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
குத்தடி குத்தடி செயலக்கா குனிஞ்சு குத்தடி செயலக்கா,
குத்தடி குத்தடி சைலக்கா குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
குத்தடி குத்தடி செயலக்கா குனிஞ்சு குத்தடி செயலக்கா.
என் பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா,
பந்தலில பாவக்கா தொங்கு தடியில உலக்கா.
பந்தலில பாவக்கா உனக்கு தொங்குதையா லோலாக்கா. காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா,
காட்டு ரோசா காட்டு ரோசா அடியே மோசமல்ல காட்டு ரோசா.
நான் காட்டு ரோசா காட்டு ரோசா மாமா வாசமுள்ள காட்டு ரோசா ரோசா.
கூட்டத்தை குண்டி அடிக்கிற குருவமா.
என்னது என்னது கூட்டத்துல ஏப்பா
இல்ல ஸ்பீடா பாடினால என்ன வார்த்தை கடை?
அதான
கூட்டத்துல குண்டி அடிக்கிற குருவமான்னு பாடுவேனாடா? வேற எப்படி பாடணும்?
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவம்மா.
இப்ப நான் என்ன பண்ண? குண்டி தள்ளின குருவமான பண்ண?
அப்புறம் அப்படித்தானே பாடுனீங்க.
கூட்டத்துல குளிச்சு நிக்கிற குருவமா, அட வந்து பருவமா.
கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவம்மா, மாட்டத்துல பருவமா.
ஒத்தருவாய் எம்புட்ட எம்புட்ட ஆனாலும் சுத்தமா ஆட மாட்டேங்குதேடா. எவன் வச்ச கொல்லிந்தலைவன் வாயில மண்ணு விழுந்துட்டு போ. எனக்கு மட்டும் ஆடுச்சுன்னா என் அன்பு உள்ளங்க 3 பேரும் மொட்டை குண்டியோட ரவுண்ட் அடிக்கணும்டா. எதுக்குடா மருந்து இதுல விடுவேன் ராஜினா முண்டை முதல்ல. சரி சரி சரி. சூரப்பட்டி கிராமம் புயல் பாய்ஸ் அவர்கள் என்னை பாராட்டி எனக்கு 200 ரூபாய் அன்பை பெற்றுள்ள அன்பு ரசிகர்களுக்கு எங்கள் சார்பாகவும் உங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளருமான அன்பு தம்பி ஆரூர் தம்பி ஆமாம் கலைமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒத்த ரூபாய் தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம் போவோம்.
ஒத்தரமாய் தானே உதப்பு தட்டும் தானே, ஒட்டுக்கிட்டு மாமா நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஆள் இருந்தா பாப்போம், இல்ல ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி
ஆளு இல்லாட்டி ஆளு இல்லாட்டி தங்க ஆளு இல்ல என்ன செய்வோம்?
ஆள் இல்லாட்டி நக்குவேன் ஆச்சி.
ஐயோ,
ஆள் இருந்தா பாப்போம், நம்ம ஆள் இல்லாட்டி கேப்போம் கேப்போம்.
ஆளு இருந்தா பாப்போம், ஆளு இல்லாட்டி கேட்பேங்க போ.
10 ரூபாய்க்கு தாரேன் ஒரு பதக்கஞ்சங்கிலி தாரேன், நான் 10 ரூபாய் தாரேன் ஒரு பதக்கஞ்சங்கிலி தாரேன். 10:30 மணிக்கு மேல ஏன் புதுக்கோட்டை வாங்க வாங்க,
10:30 மணிக்கு மேல நான் புதுக்கோட்டை வாரேன்.
ஏன் 10:30 மணிக்கு மேல நீ புதுக்கோட்டை வய வய.
அம்பிட்டுதான் ஒரு டைமிங்குன்னு இருக்கு. இந்த டைமிங்கை 3.5 மணி நேரத்தில் இழுத்துக்கிட்டு போகக்கூடாது.
ஆமா,
உள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கெல்லாம் போர் அடிச்சு போயிடும்.
அதெல்லாம் உண்மைதான், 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 உண்மைதான்.
ஆமாம், வந்திருக்காரு நக்கீரன் தொங்குராஜுதான்.
நக்கீல தங்கராசு. சரி சரி வரட்டும்.
ஒழுக்கமா அது செய்யாம தான் ஒரு வாரம் ரெஸ்ட்டில் கிடக்குறேன் நான். ம் சரி, பள்ளிக்கூடம் போறீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க? ஏலே ஏலே பச்சை சட்டை, ஏலே ஒன்றுதான்டா. அப்பா நல்லா இருக்காரா?
ஏன்னா
அம்மா கேட்டேன்னு சொல்லு,
குடும்பம் இங்கேயுமா ஊர்.
விட மாட்டேன். வாங்க. எனக்கு கொடுத்தா ஒரு 500 ரூபா முழுசா கொடுத்தா என்னன்னு 20 20 ரூபாயோ. ஜெய் கிருஷ்ணன் மணிகண்டன் அவர்கள் 20 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ள அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம். உட்காருங்க ஓரமா. 40 ரூபாயை கொடுத்து விட்டு படுத்துற. ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி, ஆல்ரவுண்டு வித்வான். உண்மைக்குமே தான் மகனை ரொம்ப வாழ்த்தணும்.
ஆமா.
கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப அருமையான வாசிப்பு.
ஆமா.
நான் தங்கராஜ் எல்லாமே உள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம். மென்மேலும் நீங்கள் உயர்ந்து வரணும். இதுக்கு மட்டும் இதுக்கு போயிடக்கூடாது, விளக்க மாதிரி விஞ்சு ஆயிரும்.
தானே இருக்கேன்.
ஃபோனை கடிச்சுக்கிட்டு நக்கியலே மோத்தாக்காரிக்கிட்ட சொல்லி உன் புடுக்க அக்கா சொல்லிடுவேன். சரியா? தொழிலில் முன்னேற்றம் அடையணும். இதுக்கு ஏறிக்கிட்டு போன சாமான வித்துறணும் அவர்களுக்கு. சரியா? செய்யும் தொழிலே தெய்வம். அம்மா தானே, அம்மா கிண்ணியை பார்த்து அடிச்சுக்கிட்டு கிடக்குற. ஆனால் மானக்கட்ட பயல, நான் பாடக்கூடிய மெலோடி சாங்கை நீ டப்பாவில் வாசிக்கணும். வாசிப்பியா? ஏன் டப்பாவிலடா காலமோன கடைசியில் இந்த டப்பாவில் நீ வாச்சா என்ன வாசிக்காட்டினடா? என்ன பண்ண பாடுவீங்கல்ல, வாசிப்பீங்கல்ல? பாப்போம், டெஸ்ட் பண்ணுவோம். ரோசா பூவா? யார் உள்ளே உட்காந்துருக்க பொம்பளை வேஷம் போட்டு வர்றானே தொங்கராஜுக்கு, அவனை என்ன நோங்கிக்கிட்டே வரிய என்ன வேணுல? ஆமாம், விளக்கமாறு விஞ்சுவாயிரம். ரெண்டு குஞ்சையும் சூளக்கல்ல வச்சு சுட்டுருவேன். ஆசமத்து போகிறவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, நோண்டிக்கிட்டே வரானப்பா அவனை, அவன் குடுமி போட்டிருக்கான்ட்டு. இவங்க அட்டூழி எனக்கு தாங்க முடியல. பிடிங்க மாமா, ஏத்துக்க தம்பி.
ம்.
நீ நல்லா ஏத்துனீன்னா அக்கா ரேஞ்சில் ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு மேரேஜ் பண்ணி வைப்பேன்.
ஆஹா.
அக்காவை பண்ண முடியாது, சும்மா அறியா. முதல்ல கண்களை தோது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா, உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சே, ஏ மூச்ச ஓ மூச்ச சேர்த்து தச்சே, உன் மேல மட்டும் நான் ஆசை வச்சே, என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை, உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன், என்னோடு நீயாக உன்னோடு நானாகவோ.
பிரியமானவனே, ஓ பிரியமானவனே, ஓ ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உயிரையும் உனக்கென நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்து காட்சிகளை பார்த்தேன். ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயன்றதிலே வேர்த்தேன். நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா, நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா. மறக்குமா சிறு மலரை காற்று மறக்குமா? அலைகளே எனும் நெஞ்ச ஓய்ந்து கிடக்குமா? மருவும் தோகை பிரியுமா? மடியில் ஏந்த பாவமா? மதுவில் நீந்த கலக்கமா? மடியில் ஏந்த தயக்கமா? மயக்கமா மயக்கமா மயக்கமா. பாட்டெல்லாம் நல்லா இருந்து என்ன சரி, பூட்டு சரியில்லாம கிடக்க. அதனால சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தர் வர்த்தி மயிலாக வந்தாளா.
அத்தானி பார்த்தா அசந்து போய் நின்றாளா.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் ஐக்கத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் ஐக்கத்த கண்ணு. லலா.